ஷீரடி பாபாவின் அற்புதங்களும் அதிசயங்களும். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள் நடந்திருக்குதுங்க. யாருமே இல்லாத நிலையில் ரொம்ப சிரமத்திலையும் வேதனையிலும் வலியிலும் துடிச்சுக்கிட்டு இருந்தப்ப, எனக்கு யாருமே இல்லை, இந்த உலகமே வேண்டாம் அப்படின்ற நிலையில தான் என்னுடைய மனநிலை இருந்தது. அந்த நேரத்தில் நான் ரொம்ப சிக்காயிடுவேன். உடம்பு தலைவலி வந்துடும், காய்ச்சல் வந்துடும், அடிக்கடி படுத்துக்குவேன். என் குழந்தைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எங்கள் பாப்பா சின்ன பாப்பா இருப்பாங்க, பையன் சின்ன பையனாக இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச சமையலை செஞ்சு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய் படிப்பாங்க. அப்போயெல்லாம் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். இது என்னடா வாழ்க்கை, இது எதுக்காக இந்த வாழ்க்கை, கடவுள் நம்மளை ரொம்ப சோதிக்கிறானே, நம்மளை ரொம்ப வேதனைக்கு உள்ளாக்குறானேன்ற வேதனையாகவே இருக்கும். நம்ம இருக்கிறத விட இல்லாமல் போகிறது நல்லது. குறிப்பாக குழந்தைங்களையும் கஷ்டப்படுத்துகிறோமே, இப்படி அடிக்கடி படுத்துக்கிறோம், தலைவலி தலைவலி அப்படின்னு சொல்லி என்னையவே எனக்கு ஒரு காலகட்டத்தில் பிடிக்காமல் இருக்க நேரத்தில் தான் நான் பாபாவை சந்திக்க வாய்ப்புகள் வந்தது. ஒரு சகோதரி எனக்கு சொன்னாங்க, பாபா கோயிலுக்கு போங்க, அவரை பாருங்க, மனநிலையில் என்ன இருக்கோ அந்த வேதனைகளை அவர்கிட்ட சொல்லுங்க, உங்கள் அப்பாவாக நினச்சி சொல்லுங்க, இல்லை உங்களுடைய தாத்தாவாக நினச்சி சொல்லுங்க, ஏதோ ஒரு உறவு முறையை வச்சு சொல்லி பாருங்க சிஸ்டர், உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் கேகே நகர்லேருந்து மயிலாப்பூர் பாபா கோயிலுக்கு போகிறேன். என்னமோ தெரியல, எங்கள் ஐயா இறந்து ஒரு 6 வருட காலம் ஆயிடுச்சு. எங்கள் அப்பாவே உட்காந்துருக்க மாதிரியும், எங்கள் அப்பாவே என்னை கூப்பிட்ற மாதிரியும், வாடாம்மா ஏன் அழுகிற, நான் இருக்கேன்ல அப்பா அப்படின்னு என்னை கூப்பிட்ற மாதிரி ஒரு உணர்வு தோணுச்சு. என்னையும் அறியாமல் நான் அழுதுகிட்டே அவரோட காலடியில் போய் அவர் காலை தொட்டேன். எவ்வளோ நேரம் நான் அழுதேன்னு தெரியாது, எவ்வளோ நேரம் நான் அந்த கோயிலில் இருந்தேன்னு தெரியல. ஆனால் அந்த கோயிலை விட்டு வெளியில் வரும்போது ரொம்ப ஆசுவாசமாக இருந்தது. என்னுடைய சுவாசம் சீராக இருந்தது, நிதானமாக இருந்தது. ஏதோ ஒரு பாரத்தை, பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருந்தது. அன்னையிலேருந்து என் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள், நிறைய அற்புதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் பாபாவுடைய அற்புதமும் அதிசயமும் ஏதாவது இருந்தால் எங்களிடத்துல ஷேர் பண்ணிக்கோங்க. இது எல்லா ஆன்மீக மக்களுக்கும் பயன்படும்.
கடவுளை நம்ம எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையாகவும் அன்பாகவும் பாராட்டுறோமோ, பூஜை பண்ணுறோமோ, அவங்கள நம்பிக்கையாக நினச்சி சாமி கும்பிட்றோமோ, அது எந்த அளவுக்கு அவங்கள உயர்த்தும், ஒரு சில விஷயங்களை சமாதானப்படுத்தும், ஒரு சில விஷயங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கும். அதீத ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக அதை உணர்ந்திருப்பீங்க. தயவு செய்து பாபாவுடைய டிவோட்டியாஸாக இருந்தாலும் சரி, மற்ற ஆன்மீக மக்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த உன்னதமான நிகழ்வுகளை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.